Hi friends, இது நம்ம Akil Rose Nursery. இன்றைக்கி வந்து நம்ம கஸ்டமர் வந்து ஒரு நம்ம காம்போ போட்டதில் 2 செட்டு வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் எனக்கு 14 இன்ச் பாட்லேயே எல்லாத்தையும் மாற்றி எனக்கு எம்எஸ்எஸ்லேயே கொரியர் பண்ணிடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் இப்போ எல்லாமே மாற்றியாச்சுங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. எல்லாமே புஷ்ஷான பிளான்ட்டு தான், சூப்பரான பிளான்ட்டு தாங்க. இது எல்லாமே நம்ம டியூஸ்டே வந்து எம்எஸ்எஸ் ஃபுல்லாக போட போகிறோம். அடுத்து பாருங்கள், இது எல்லாமே நம்ம ப்ரொஃபஷ்னல் கொரியருக்கும் எம்எஸ்எஸ் கொரியருக்கும் நம்ம எடுத்து வச்ச பிளான்ட்டு தான். எல்லாமே சூப்பராக இருக்குங்க. பிளான்ட்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய இந்த வாட்டி புக் ஆச்சுங்க. இந்த வாட்டி போட்ட காம்போ எல்லாமே காலியாச்சுங்க. அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இந்த மாதிரி உங்களுக்கும் வந்து வேணும்னா இப்போ மாற்றி தரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக மாற்றி தர முடியுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது நீங்கள் கிஃப்ட் பண்ணணும், மாற்றி அனுப்பி விடணும்னு சொன்னாலுமே கண்டிப்பாக மாற்றி கொடுக்குறேங்க. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே நம்ம எடுத்து வச்ச பிளான்ட்டு தான் ப்ரொஃபஷனலுக்கு. நாளைக்கு வந்து ப்ரொஃபஷனல் வந்து கொரியர் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு அடுத்து வந்து டியூஸ்டே வந்து எம்எஸ்எஸ் பார்சல், திருப்பி வெனஸ்டே வந்து ப்ரொஃபஷனல் கொரியர் தாங்க. அடுத்து நம்மக்கிட்ட வந்து இன்னுமே ஸ்டாக் இருக்குங்க. அது எல்லாமே பார்க்கலாம். நம்மக்கிட்ட வந்து இன்னும் ஆப்ரிக்கட் ரோஸ் இருக்குது, சிங்கிள் பெட்டல் ஆர்கிட் ரோஸு, இன்னும் நிறைய பிளான்ட்ஸ் இருக்குங்க. நல்லா சூப்பராக ஹெல்த்தி பிளான்ட்டாகவே இருக்குங்க. இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். நம்ம போடுற காம்போலாம் நிறைய பேர் பார்க்க முடியாத போயிடுது. அதுக்கப்புறம் ஸ்டாக் அவுட் ஆகிட்டுக்கு அப்புறம் தாங்க எல்லாமே பார்த்துட்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ உடனுக்குடனே வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் காட்டும். இந்த மாதிரி பிளான்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. எல்லாமே நல்லா கொத்து கொத்தாக வைக்கக்கூடிய பிளான்ட்டு தாங்க. உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக நாங்கள் சென்ட் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சினா ஒரு லைக் போடுங்க. Thank you friends.